ஃப்ரெண்ட்ஸ், விமான பயணத்தின் போது நிகழ்ந்த ரெண்டு முக்கியமான சம்பவத்தை நம்ம வந்து பார்க்கலாம். air india நிறுவனத்துடைய பயணிகள் விமானம் டெல்லி விமான நிலையத்திலிருந்து காலை 11 மணிக்கு சிங்கப்பூருக்கு புறப்பட தயாராக இருந்தது. ஆனால் கடைசி நேரத்தில் விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு காரணம் வந்து கண்டறியப்பட்டது. இதன் காரணமாக விமானத்தில் இருந்த 200 பயணிகள் சுமார் 2 மணி நேரம் விமானத்திலே இருந்தனர். இதன் பிறகு அனைவரும் விமான நிலையத்திற்கு அழைத்து செல்லப்பட்டனர். பின்னர் அதாவது மாலை 5 மணி அளவில் மாற்று விமானம், அதாவது வேறு ஒரு விமானம் மூலமாக 200 பயணிகளும் சிங்கப்பூருக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். air india விமானத்துடைய தொழில்நுட்ப கோளாறு காரணமாக சுமார் 6 மணி நேரம் பயணிகள் காத்திருக்கும் சூழல் வந்து ஏற்பட்டது. இது குறித்து பயணிகள் வந்து கூறும்பொழுது, விமான நிறுவனம் எந்த தகவலும் வந்து பயணிகளிடம் வந்து தெரிவிக்கவில்லை. விமானத்தில் 2 மணி நேரம், விமான நிலையத்தில் 4 மணி நேரம் வந்து நாங்கள் பரிதவித்தோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. air india நிறுவன வட்டாரம் தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது கடந்த ஜூன் 12ஆம் தேதி குஜராத்துடைய அகமதாபாத்தில், அதாவது air india விமான நிறுவனத்துடைய பயணிகள் விமானம் வந்து விபத்தில் சிக்கியது. எனவே சிறிய கோளாறு என்றாலும் மிகுந்த எச்சரிக்கையுடன் வந்து நாங்கள் வந்து செயல்படுறோம். சிங்கப்பூர் செல்ல வேண்டிய விமானத்தில் திடீரென தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது. அதை உடனடியாக சரி செய்ய முடியலை. எனவே மாற்று விமானத்தில் வந்து பயணிகளை வந்து சிங்கப்பூருக்கு வந்து அனுப்பி வைத்தோம் அப்படின்னு சொல்லி தெரிவித்தாங்க. அடுத்ததாக இன்னொரு சம்பவம் வந்து நடைபெற்றிருக்கிறது. அதாவது குஜராத்திலிருந்து மும்பை வந்த ஸ்பைஸ் ஜெட்டுடைய விமானம் சக்கரம் இல்லாமல் தரையிறக்கப்பட்டது. இதை அறிந்து அதிர்ச்சியில் வந்து பயணிகள் வந்து இருந்தனர். பத்திரமாக வெளியே வந்த பிறகு நிம்மதியடைந்தனர். இது குறித்து விசாரணைக்கு வந்து தற்பொழுது உத்தரவிடப்பட்ட கண்டிலா நகரில் இருந்து spice jet நிறுவனத்துக்கு சொந்தமான Q400 விமானம் மும்பைக்கு வந்து 80 பயணிகளுடன் கிளம்பியது.
குஜராத்துடைய.
கிளம்பி சென்ற பிறகு விமானத்துடைய மூக்கு பகுதியில் இருந்த வெளிப்புற சக்கரம் ஒன்று ஓடுபாதையில் இருந்தது தெரிய வந்தது. இது குறித்து விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு ஆணையரகம் மூலம் விமானிக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இருப்பினும் விமானம் தொடர்ந்து மும்பைக்கு சென்றது. தரையிறங்க 20 நிமிடம் இருந்த நிலையில் சக்கரம் இல்லாதது குறித்து பயணிகளுக்கு விமானி தகவல் வந்து தெரிவித்தார். இதனால் பயணிகள் அனைவருமே அதிர்ச்சி அடைந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. உடனடியாக மும்பை விமான நிலையத்தில் அவசரகால நடவடிக்கைகள் முடக்கிவிடப்பட்டன. சக்கரம் இல்லாமலேயே விமானத்தை விமானி சாதுர்யமாக தரையிறக்கினார். இதனைத் தொடர்ந்து பயணிகள் அனைவரும் பத்திரமாகவே வெளியே அழைத்து வரப்பட்டனர்.